يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறைகளில் மிகவும் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாவனையாகும். புதிதாக உருவாக்கப்படும் ஒவ்வொன்றும் பிதாத்தாகும். ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகில் கொண்டு சேர்க்கும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களுக்கு முன்னால் நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு அல் குர்ஆனும் அருள்மிகு ரமலானும். அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை படைத்து அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனிதர்களிலிருந்தே ஒரு இறை தூதரை அனுப்பி அந்த இறை தூதர்களுக்கு தன்னுடைய புறத்திலிருந்து வேதத்தையும் வழிகாட்டுதலையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்படி கொடுத்து அனுப்பப்பட்ட தூதர்கள்ல இறுதியாக இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்களுக்கு நாம அடைந்திருக்கின்ற இந்த அற்புதமான ரமலானுடைய மாதத்துல தான் திருக்குர்ஆன் என்கின்ற வேதம் அல்லாஹ்னால் அருளப்பட்டுச்சு. இந்த திருக்குர்ஆனுடைய துவக்கமானது லைலத்துல் கதிர்னு சொல்லக்கூடிய ஆயிரம் மாதங்களை விட ஒரு சிறந்த இரவுல அருளப்பட்டுச்சு. இந்த திருக்குர்ஆன் என்பது நம்மளுடைய முஸ்லிம் சமுதாயமாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாத மாற்று மத மக்களாக இருந்தாலும் நம்மளுடைய உள்ளங்களை புரட்டி போடக்கூடிய மாற்றம் செய்யக்கூடிய ஒரு வேதமாகவும் தீமையான காரியங்களை விட்டு உள்ளத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு வேதமாகவும் இருக்குது. அல்லாஹ்வால் நல்வழி கொடுக்கப்பட்டு நல்வழிக்காக அனுப்பப்பட்ட ஒரு வேதம் என்பதை இந்த சமுதாய மக்கள் அறியாம இருக்கிறாங்க. அதற்கான ஒரே ஒரு உதாரணம் என்ன? எந்த ஒரு பயனும் இல்லாத இறந்தவர்களுக்காக இந்த குரானை ஓதுறாங்க. ஃபாத்திஹாங்கிற பெயர்ல ஏழாம் ஃபாத்திஹா நாற்பதாம் ஃபாத்திஹான்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிதாத்தான காரணங்களுக்காக இந்த அற்புதமான குரானை தீமையான விஷயங்களுக்காக இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அவல நிலையாக தான் இன்றைக்கு இருக்குது. இந்த குரானை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்லும் பொழுது, மனிதர்களே, உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து அறிவுரையும் உள்ளங்களில் உள்ளதற்கு நோய் நிவாரணமும் வஹுதவ் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன், நம்பிக்கை கொண்டோருக்கு நேர்வழியும் அருளும் வந்துவிட்டன என்று அல்லாஹ் சொல்றான். இந்த குரான் வசனத்துல அவன் என்ன சொல்றான்? யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களேன்னு சொல்லிட்டு நம்மளை நோக்கி சொல்றான். என்ன சொல்றான்? உங்களுக்காக உங்களுடைய இறைவனிடமிருந்து இந்த குரான் வந்திருக்கு. எதுக்காக? உங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்காகவும் உங்களுக்கு வந்து ஒரு அருளாகவும் நேர்வழியாகவும் உங்கள் உள்ளங்கள்ல இருக்கக்கூடிய இந்த நோய்க்கு நிவாரணமாகவும் இந்த குரான் இருக்குது என்று அல்லாஹ் சொல்றான். இன்னும் அல்லாஹ் இந்த நோன்பை பற்றி சொல்லும் பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் வ ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த குர்ஆன் ரமலான் மாதத்தில் அருளப்பட்டது. இது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், நேர்வழியை தெளிவாக கூறும், பொய்யை விட்டும் உண்மையை பிரித்து காட்டும் என்று சொல்றான். அப்ப இதுல என்ன அவன் சொல்றான்? இந்த குர்ஆன் என்பது இந்த ரமலானுடைய மாதத்துல அருளப்பட்டுச்சு. இது மனிதர்களுக்கு என்ன செய்யும்? நேர்வழி காட்டும். நேர்வழி காமிச்சதோடு மட்டுமல்லாம அந்த நேர்வழிய தெளிவாக சொல்லும். உங்களுக்கு பொய் எது உண்மை எதுன்னு சொல்லிட்டு பிரித்து காட்டக்கூடியதாக இந்த குர்ஆன் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த உலகத்துல முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம நிறைய நல்ல அமல்களை செய்யணும்னு தான் நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்று தந்திருக்கு. நாம நல்ல அமல்களை செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ் அதற்கான கூலியாக நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம ஒரு நல்ல அமலை செஞ்சோம்னு சொன்னா நிறைய டபுள் மடங்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக அல்லாஹ் இருக்கிறான். அப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம அதிக அதிகமாக நன் நல்ல அமல்களை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த ரமலான் மாதத்துக்குன்னு நிறைய தனி சிறப்புகளும் மகத்துவமும் இருக்கு. இந்த ரமலானுடைய மாதத்துல தான் இந்த திருக்குரான்ங்கிற அந்த வேதம் அருளப்பட்டிருக்கு. நோன்பும் இந்த ரமலானுடைய மாதத்துல தான் கடமையாக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த ரமலான் வந்துடுச்சுன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ் ஒரு மனிதனை சிறு சிறு தவறுகளை செய்யக்கூடிய, பாவம் செய்யக்கூடிய மனிதனாக தான் படைச்சிருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கணும். அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அல்லாஹ்விடத்துல நம்ம நிறைய பாவ மன்னிப்பு கேட்கணும். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, அதாவது ஒரு நபித்தோழர் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர் படிகள்ல ஏறும் பொழுது ஆமீன் ஆமீன்னு சொல்லிட்டு மூன்று முறை சொன்னாங்க. அப்போ மக்கள்லாம் அவங்கள இடத்துல கேட்டாங்க, யார் ரசூல்லா, வழமைக்கு மாற்றமாக நீங்க இப்படி சொல்றீங்களே அப்படின்னு அவங்கள இடத்துல கேட்கும் பொழுது அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் என்னிடத்துல மூணு செய்திகளை சொன்னாங்க, அதுக்கு தான் நான் ஆமீன் அப்படியே ஆகட்டும்னு சொன்னேன் என்று சொல்லிட்டு இந்த மூன்று விஷயங்களையும் சொல்றாங்க. முதல்ல என்ன விஷயம்? யார் ரமலான் மாதத்தை அடைந்து கொண்டு பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் மூக்கு மண்ணை கவட்டும் என்று சொன்னாங்க. அதற்கு நான் ஆமீன் அப்படியே ஆகட்டும்னு சொன்னேன். இரண்டாவதா, யார் பெற்றோர் இருவரையும் அடைந்து கொண்டு அல்லது ஒருவரை அடைந்து கொண்டு அவங்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் இந்த சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களது மூக்கும் மண்ணை கவட்டும்னு சொன்னாங்க. அதற்கும் நான் ஆமீன் அப்படியே ஆகட்டும்னு சொன்னேன். மூன்றாவதா, என்னுடைய பெயர் சொல்ல கேட்டு யார் என் மீது சலவாத் சொல்லவில்லையோ அவர்களுடைய மூக்கும் மண்ணை கவட்டும்னு சொன்னாங்க. அதற்கும் நான் ஆமீன் அப்படியே ஆகட்டும்னு சொன்னேன்னு சொல்லிட்டு ரசூலா சொன்னதாக இந்த செய்தி இடம்பெறுது. இதுல மூணு விஷயங்களை சொல்றாங்க. முதல்ல என்ன சொல்றாங்க, இந்த ரமலானுடைய மாதத்தை நீங்க அடைஞ்சிட்டாலுமே பாவ மன்னிப்பு கேட்கணும். அப்படி பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளலைன்னா அவங்க நாசமா போகட்டும் அப்படின்னு ரசூலா சபிச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு முக்கியமா என்ன பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பொதுவா ஒரு மனிதர் இடத்துல இரையச்சம் வந்துருச்சுன்னு சொன்னா நாம எல்லா தவறுகளிலிருந்துமே விடுபட்டு ஒரு நல்ல மனிதராக வாழ்வோம். இந்த இரையச்சம் வந்துச்சுன்னு சொன்னா அதுக்காக இந்த ரமலானுடைய மாதத்துல மட்டும்தான் அந்த இரையச்சம் இருக்கணுமானா கிடையாது. எல்லா மாதங்கள்லயும் தான் நம்மளுக்கு இரையச்சம் இருக்கணும். ரமலானுடைய மாதத்துல மட்டும் நம்மள சில பேர் என்ன பண்றோம், நன்மைகளை செய்ய போட்டி போடக்கூடியவங்களாக இருக்கிறோம். இந்த மாதத்துல மட்டும்தான் அல்லாஹ் நம்மளை கண்காணிப்பானா? இந்த மாதத்துல மட்டும்தான் நம்ம அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்தோமா? அப்படி இருக்கக்கூடாது. எல்லா மாதங்கள்லயுமே அல்லாஹ் நம்மளை பார்ப்பவனாக இருக்கிறான், நம்மளை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும், இரையச்சத்தோடு இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இதுக்கான நிறைய சிறப்புகள் வந்து இருக்கு. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நன்மையை எதிர்பார்த்து ரமலானில் நோன்பு நோற்பவர் அந்த மனிதருக்கு ஒரு இது வந்து ஒரு இறை நம்பிக்கையின் அம்சமாக இருக்குது என்று ரசூலா சொல்றாங்க. ஒரு மனிதனுடைய இறை நம்பிக்கை அம்சமா இந்த நோன்பு வைக்கிறது. இது உங்களை திட்டினாலோ ஏசினாலோ உங்கள்கிட்ட சண்டை போட்டாலோ நீங்க அந்த இடத்துல என்ன சொல்லுங்க, நான் நோன்பாளி என்று நீங்க சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நீங்க விலகிடுங்க. நீங்க எந்த ஒரு கெட்ட பேச்சுகளும் பேசக்கூடாது, யாருக்கிட்டையும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாதுன்னு ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இது வந்து நரகத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயமாகவும் இருக்குது. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் பாதையில் ஒரு மனிதர் நோன்பு நோக்கிறாங்கன்னு சொன்னா அவர்களுடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டு காலம் அந்த நரக நெருப்பை விட்டு அப்புறப்படுத்துவான் என்று சொல்றாங்க. நாளை மறுமை நாள்ல இந்த அதாவது அந்த ஒரு நாள் என்பது நிறைய நேரமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப காலமாக இருக்கும், ரொம்ப நாள் ஓடும் ஒரே ஒரு நாள். அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு நாள் நம்ம நோன்பு நோட்டோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன பண்றான், நரக நெருப்பை விட்டும் எழுபது ஆண்டுகள் நம்மளுடைய முகத்தை அதை விட்டு காப்பாற்றக்கூடியவனா இருக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்பிக்கை கொண்டு நன்மையை மட்டுமே எதிர்பார்த்தவங்களாக இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம நோன்பு நோக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இந்த ரமலானை பற்றி நம்ம நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். முதல்ல என்னது, நம்ம இந்த நோன்பு வைக்கிறோம்னு சொன்னா பிறைய பார்த்து நோன்பை வைக்கணும், பிறைய பார்த்து நோன்பை விடக்கூடியவங்களாக இருக்கணும். அதற்கப்புறமா இந்த நோன்பாளி வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அல்லாஹ்விடத்துல கஸ்தூரியின் வாடையை விட ஒரு சிறந்த வாடையாக இருக்குன்னு ரசூலா சொல்றாங்க. அதாவது அந்த சொர்க்கத்தின் வாடையை விட சிறந்ததாக இருக்கா. இன்னும் இந்த நோன்பாளிக்குன்னு சொல்லிட்டு ரையான் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சொர்க்கம் இருக்கு. அந்த சொர்க்கத்துக்குள்ள நோன்பாளியை தவிர வேற யாருமே அனுப்பப்பட மாட்டாங்க. நோன்பாளி மட்டும்தான் அந்த ரையான் அழைக்கப்படக்கூடிய சொர்க்கத்துக்குள்ள நுழைவாங்க. இன்னும் இந்த ரமலான் வந்துடுச்சுன்னு சொன்னா ஷைத்தான்கள் விலங்கிடப்படுறாங்க, சொர்க்க வாசல்கள் திறக்கப்படுது, நரகத்தினுடைய வாசல்கள் அடைக்கப்படுது. இதை பற்றி ரசூலா சொல்றாங்க, ரமலானுடைய மாதத்துல முதல் இரவு வந்துருச்சுன்னு சொன்னா அதாவது ஷைத்தான்களும் முரடு பிடிக்கக்கூடிய ஜின்களும் விலங்கிடப்படுறாங்க. இன்னும் நரகத்தினுடைய கதவுகள் அடைக்கப்படுது, அதுல எந்த ஒரு கதவும் திறக்கிறது கிடையாது. சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுது, அதுல எந்த ஒரு கதவுகளும் அடைக்கப்படுவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரத்துல ஒரு பொது அறிவிப்பாளர் வந்து, நன்மையை தேடுபவனே நீ நன்மையில முன்னேறி வா, தீமையை தேடுபவனே நீ தீமையிலிருந்து உன்னை தடுத்துக்கொள் என்று ஒரு அறிவிப்பாளர் சொல்லுவாங்களா. அப்ப எத்தனை பேர் நம்மள அந்த அழைப்பை கேட்டு அதுக்கு நம்ம பதில் அளித்து கொண்டிருக்கிறோம். நீ நன்மையை தேடுறியா, நீ நன்மையில முன்னேறி வா, நீ தீமையை தேடினா அந்த தீமையிலிருந்து உன்னை தடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா. அப்ப நோன்புக்குன்னு நிறைய சிறப்புகளும் இருக்கு, அழகான நன்மைகளும் இருக்கு. இப்ப நோன்பை பத்தி சிலது பார்த்தோம். இப்ப நம்ம குர்ஆன் ஓதணும்னு சொன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல உக்பா பின் ஆமிர் அலி ஒரு நபித்தோழர் அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு முறை ந மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுடைய திண்ணை பகுதியில அமர்ந்திருந்தோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களை நோக்கி புறப்பட்டு வந்து சொன்னாங்க. ஒரு கேள்வியை கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நீங்க உங்க ஒவ்வொரு நாள் காலையிலையுமே ஃபுத்துஹான்கிற ஒரு சந்தைக்கு சென்று அங்க எந்த ஒரு பாவமும் செய்யாமலோ உறவை துண்டிக்காமலோ பருத்த திமில்கள் கொண்ட ரெண்டு ஒட்டகங்களோட திரும்ப வருவதை நீங்க யார் விரும்புவீங்கன்னு கேட்டாங்க. அதற்கு நாங்க அனைவருமே அதை விரும்புவோமேன்னு சொன்னோம். அதற்கு அவங்க சொன்னாங்க, உங்கள ஒரு மனிதர் காலையில பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு சென்று அங்கு அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து இரு வசனங்களை கற்றுக்கொள்வது அல்லது ஓதுவது, இரு வசனங்கள் இரு இரண்டு ஒட்டகங்களை விடவும், மூன்று வசனங்கள் மூன்று ஒட்டகங்களை விடவும், நான்கு வசனங்கள் நான்கு ஒட்டகங்களை விடவும் சிறந்தது. இப்படி நீங்க எத்தனை வசனங்களை ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை இருக்குன்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டகத்தை உதாரணமாக சொல்லி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, இப்போ ஒரு மனிதர் காலையில எந்திரிச்சு அந்த பள்ளிவாசலுக்கு வந்து அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கும்ல, அந்த வேதத்திலிருந்து நீங்க ரெண்டு வசனம் கத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்க ஓதுனாலும் சரி, உங்களுக்கு என்ன இருக்கு, நன்மைகள் நிறைய இருக்குன்னு ரசூலா சொன்னதா இந்த செய்தி இடம்பெறுது. இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றது ஆயிஷா ரலி வந்து அறிவிக்கிறாங்க. அதுல ரெண்டு விஷயங்களை சொல்றாங்க. முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, குர்ஆனை நல்லா மனனம் செய்து அதை தவறில்லாம ஓதுபவர் கடமையே தவறாத தூதர்களான வானவர்களுடன் இருப்பார். இன்னொரு மனிதர் குர்ஆனை கத்துக்காம இருந்தாலும் அதை திக்கி திணறி ஓதுறவங்களுக்கு இரண்டு மடங்கு நன்மைகள் உண்டுன்னு சொல்றாங்க. இதுல ரெண்டுல என்ன சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்து இருக்கிறாங்க, நல்ல குரானை மனனம் செஞ்சிருக்காங்க. மனனம் செஞ்சதோடு மட்டுமல்லாம நல்லா அந்த குரானை ஓதக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. அப்ப அவங்க யார் கூட நாளை மறுமை நாள்ல இருப்பாங்களா? என் கடமை, அல்லாஹ் என்ன சொல்றானோ அந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு எந்த ஒரு கடமையும் தவறாத வானவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கூட அந்த மனிதர் இருப்பாங்க. இன்னொன்னு வந்து ஒரு மனிதர் குரானை ஓத தெரியல, அது மனனம் செய்து மனனம் செய்யல, இருந்தாலும் அவங்க என்ன செய்யறாங்க, திக்கி திக்கி ஓதுறாங்க. அப்போ அவங்களுக்கு ரெண்டு மடங்கு நன்மை உண்டுன்னு சொல்றாங்க. அதற்காக நம்ம குரானை என்ன பண்ணக்கூடாது, திக்கி திக்கி ஓதக்கூடாது. அவங்களுக்கு தெரியலனாலும் முயற்சி செஞ்சு அந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுறாங்கல்ல, அதுக்காக நன்மைகள் இருக்குன்னு ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, இந்த ரமலானுடைய மாதத்துல வந்து, ரமலான் மாதம்னு இல்லை, எப்பவுமே நீங்க குரானை வந்து அதிகமாக ஓதி வாருங்க. இந்த குரான் என்பது என்ன செய்யும், நாளை மறுமை நாள்ல உங்களுக்காக பரிந்துரை செய்யும். இன்னும் அல் பக்கரான்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாவது அத்தியாயத்தையும் ஆல் இம்ரான்னு சொல்லக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்தையும் நீங்க ஓதி வாருங்க. ஏன்னா நாளை மறுமை நாள்ல அது எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, நிழல் தரும் மேகங்களை போலவோ இல்ல அணி அணியாக பறக்கக்கூடிய பறவை கூட்டங்களை போலவோ உங்களுக்காக அல்லாஹ்விடத்துல அது வாதிடும். இன்னும் அல் பக்கரான்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாவது அத்தியாயத்தை நீங்க பற்றி பிடிச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து பரக்கத்து, மறைமுகமான ஒரு அருள். அதை நீங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தான் அது வந்து இழப்பை வந்து ஏற்படுத்தும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப நாளை மறுமை நாள்ல நமக்காக யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல எவ்வளவோ பாசம் கொடுத்து இருந்திருப்பாங்க. அப்படியே இருந்தாலுமே தன்னுடைய தாய் தந்தை நமக்காக வர மாட்டாங்க, தன்னுடைய பிள்ளைகள் தாய் தந்தைக்காக வர மாட்டாங்க, கணவரோ இல்ல குடும்பத்தினரோ உறவினர்களோ யாருமே நமக்காக வர மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய வாய்களுக்கு பூட்டு பட்டுப்பட்டுரும், நம்மளுடைய கை கால் எல்லாத்துக்குமே பூட்டு போடப்பட்டுரும். அப்ப நம்ம இந்த குரானுடன் நம்ம இந்த உலகத்துல தொடர்புல இருந்தோம்னா நாளை மறுமை நாள்ல நமக்காக அது என்ன செய்யுது, பரிந்துரை வந்து அல்லாஹ்விடத்துல செய்யுது. அப்ப நாம என்ன செய்யணும், இந்த குரானை அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இந்த குரானை நம்ம ஓதணும்னா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை அல்லாஹ் வந்து தரான். எப்படி நம்ம எந்த ஓசை வடிவத்துல அல்லாஹ் இந்த குரானை இறக்கினானோ அதே ஓசை வடிவத்துல இந்த குரானை நம்ம ஓதும் பொழுது ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் பத்து நன்மை தரான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் கர ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹி ஃபலஹு பிஹி ஹசனா.
அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து ஒரு எழுத்தை ஓதுபவருக்கு ஒரு நன்மை உண்டு. வல் ஹசனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா, ஒரு நன்மை பத்து நன்மையை போன்றதாகும். லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபூன், அலிஃப் லாம் மீம் மூன்றும் ஒரே எழுத்துன்னு நான் சொல்ல மாட்டேன். வலக்கின் அலிஃபுன் ஹர்ஃபூன், அலிஃப் ஒரு எழுத்து, வ லாமுன் ஹர்ஃபூன், லாம் ஒரு எழுத்து, வ மீமுன் ஹர்ஃபூன், மீம் ஒரு எழுத்துன்னு தான் நான் சொல்லுவேன்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அப்ப அலிஃப் லாம் மீம் இது மூணுமே ஒரே எழுத்து கிடையாது. அலிஃபுக்கு தனியா பத்து நன்மை, லாமுக்கு த தனியா பத்து நன்மை, மீமுக்கு தனியா பத்து நன்மை. இப்படிதான் அல்லாஹ் என்ன பண்றான், நமக்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இது மூலியமாக நம்ம என்ன செய்யணும், நன்மைகளை அதிகமா பெறக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் அப்துல்லா இப்னு மசூத் அலி அவங்க ஒரு செய்தி அறிவிக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னிடத்துல வந்து இந்த குரானை வந்து எனக்கு ஓதி காட்டுங்கன்னு சொன்னாங்க. நான் அதுக்கு அவங்கள இடத்துல சொன்னேன், தாங்கள் மீதே குரான் இறங்கி கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கே நான் இந்த குரானை ஓதி காட்டவா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் அதை பிறரிடத்திலிருந்து கேட்க வந்து விரும்புறேன் அப்படின்னு சொன்னதாக இந்த செய்தி இடம்பெறுது. அதே போல அந்த குரானை அவங்க ஓதி காமிச்சிருக்காங்க. இப்ப நாம என்ன செய்யணும், நம்மளுக்கு ஓத தெரியலனாலும் மற்றவங்கள இடத்துல இருந்து இந்த குரானை வந்து நம்ம ஓத கேட்டு ஓ அதாவது மற்றவங்க ஓதி அதை நம்ம கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். அப்ப இந்த குரானுக்குன்னு சொல்லிட்டு நிறைய சிறப்புகள் இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த குரான் என்பது எப்ப அருளப்பட்டுச்சு சொல்லுங்க? ரமலானுடைய மாதத்துல லைலத்துல் கதிர்னு சொல்லக்கூடிய ஆயிரம் மாதங்களை விட ஒரு சிறந்த இரவுல அருளப்பட்டுச்சு. அப்ப அதனுடைய ஆதாரமா அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்றான், வல் கிதாபில் முபீன், தெளிவான இந்த வேதத்தின் மீது சத்தியமாக, இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, இதை நாம் பாக்கியம் நிறைந்த இரவில் அருளினோம்னு அத்துக்கான்னு சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான். அல் கதிர்னு சொல்லக்கூடிய அத்தியாயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர் வமா அத்ராக மா லைலத்துல் கதிர் லைலத்துல் கதிர் ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். இதை மகத்துவமிக்க இரவுல நம்ம அருளினோம். மகத்துவமிக்க இரவுனா என்னன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு அல்லாஹ் கேட்கிறான். அது அல்லாஹ் சொல்றான், மகத்துவமிக்க இரவுனா ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த குரானுடைய துவக்கமானது ரமலானுடைய மாதத்துல லைலத்துல் கதிர்னு சொல்லக்கூடிய அந்த இரவுல இறக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறமாக தான் சிறிது சிறிதாக இந்த குரான் என்ன பண்ணிருக்கு, அல்லாஹுவால அருளப்பட்டிருக்கு.
அப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம அல்லாஹ்விடத்துல அதிகமா பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அல் ரசூலா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, லைலத்துல் கதிர்னு சொல்லக்கூடிய அந்த கடைசி பத் பத்து நாட்கள், அதாவது அந்த பத்து நாட்களும் நம்ம அதிக அதிகமா அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்ய சொல்லி ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. என்ன துவானா, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பையே விரும்புபவன், எனவே என்னுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து நம் ரசூலா வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை சொல்ல சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த கடைசி பத்து நாட்கள்ல மட்டும்தான் நம்ம இதை சொல்லணும்னா கிடையாது. நம்ம எப்பவுமே அல்லாஹ்விடத்துல அதிக அதிகமாக என்ன செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம்மளை விட்டு எத்தனையோ ரமலான் என்ன ஆயிருக்கு, நம்மளை விட்டு பிரிஞ்சு சென்றிருக்கு. போன ரமலான்ல இருந்தவங்க இந்த ரமலான்ல நம்ம கூட இல்லாம இருக்கலாம். நாம இதுவரையும் இந்த ரமலான்ல இருந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்த ரமலான்ல நாம இருப்போமான்னு அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். அப்ப அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் இடத்துல மனசார பாவ மன்னிப்பு கேட்கணும். நம்மளுடைய பாதையை நேரான வழியில அமைச்சு கொள்ளணும். நம்ம அதிக அதிகமா குர்ஆனுடன் தொடர்பு வச்சுக்கணும். இரவு தொழுகையில மிகவும் பேணுதலாக இருக்கணும். நிறைய அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சு அவனை துதிச்சு கொண்டே இருக்கணும். தான தர்மங்களையும் அதிகமாக ஈடுபடக்கூடியவங்களாக இருக்கணும். இறுதியாக ரசூல்லா சொன்ன செய்தி, யார் பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டுவிடவில்லையோ அவர் தமது உணவையும் பானத்தையும் விட்டுவிடுவதில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்று ரசூல்லா சொல்லியிருக்காங்க. மனிதர் ஒரு மனிதர் வந்து நம்ம கஷ்டப்பட்டு உணவையும் பானத்தையும் விட்டுட்டு நம்ம நோன்பு வச்சிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம பொய்யான பேச்சிலையோ வீணான காரியங்களையோ நம்ம ஈடுபட்டோம்னா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், இதை ஏத்துக்க மாட்டான். அப்ப இந்த செய்தியை நம்ம ஆழ பதிய வைத்தவர்களாக நம்ம வந்து நல்ல மனிதராக வாழ ஆரம்பிக்கணும். ஹலாலான அமல்களை செய்வது சிறந்தது. அதை விட ஹராமான செயல்களிலிருந்து நம்மளை காத்து கொண்டு புறம் பேசுவதை விட்டும் வீணான பேச்சுகளிலிருந்து உங்களையும் என்னையும் காத்து கொண்டு சொர்க்கத்தின் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை அடைவோமாக என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹி.